ஆனால் 94வது ஆண்டிலிருந்து துவங்கி கொடுத்த அந்த பட்டாவில் இருக்கக்கூடிய சர்வே எண்ணை பார்த்து ஒவ்வொருவருக்குமான இடம் எது என்பதை அரசு அளந்து விட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை நீண்ட நெடுங்காலமாக அவங்க வச்சாங்க. ஆனால் வருவாய்த்துறையில் இந்த வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய வருவாய்த்துறை அந்த கோரிக்கையையும் பணியையும் நிறைவேற்றவே இல்லை. இதனால் அந்த மக்கள் தொடர்ந்து போராடி தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் சார்பாக கடந்த சில ஆண்டு காலமாக போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் மாவட்ட வருவாய்த்துறை, வட்டார வருவாய்த்துறை நாங்கள் இனி 10 நாளில் அதை அளந்து நாங்கள் விடுகிறோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி தான் கொடுக்குறாங்களே தவிர அதை அளந்து விடக்கூடிய வேலைக்கு வரவே மாட்டேங்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எங்களுக்கு அளந்து உடனடியாக அந்த இடத்தை வழங்க வேண்டும் என்று தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக நீதிமன்றத்திலும் வழக்கு என்பது போடப்பட்டிருக்கிறது. இப்போ வருவாய்த்துறை நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது என்று காரணம் கூறுகிறார்கள். ஆகவே இன்றைக்கு தோழர் BSR அவர்களினுடைய நினைவு நாளில் இந்த எங்களுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்கான ஒரு போராட்டத்தை அந்த பகுதி மக்கள் அறிவித்து தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக இங்கு பொதுமக்கள் அனைவரும் கூடியிருக்கிறோம். காவல்துறை இரண்டு தரப்பிலும் இருந்து பேச்சுவார்த்தையை துவக்கி இருக்கிறார்கள். அப்படி துவக்கப்பட்ட பொழுது வருகின்றிருக்கக்கூடிய வட்டாட்சியர் அவர்கள் இன்னும் ஒரு 10 நாள் அவர் அவகாசம் கேட்கிறார். அந்த 10 நாள் அவகாசத்தை இனி கொடுப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஆகவே எங்களுடைய அந்த பயனாளிகளாக இருக்கக்கூடிய ஏற்கனவே பட்டா பெற்ற அந்த மக்கள், பட்டா எங்கள் கையில் இருக்கிறது. ஆகவே சர்வேயரும் கிராம நிர்வாக அலுவலர், வருவாய்த்துறையினுடைய அலுவலர் இவங்க வந்தாங்கன்னாக்கா யாருடைய பெயரில் எங்கு அந்த இடம் இருக்கிறது என்பதை கண்டறிவதற்கான ஒரு கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். அவர் மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரியிடம் கேட்பதாக சென்றிருக்கிறார். ஆகவே இன்றைக்கு இந்த பட்டாதாரர்களுடைய நிலம் இடம் எங்கே இருக்கிறது என்பதை அளந்து பதிவு செய்தால்தான் இந்த போராட்டம் நிறைவு வரும். இல்லை என்றால் இந்த பகுதியில் வந்திருக்கக்கூடிய அனைவரும் இந்த போராட்டத்தில் தொடர்ந்து நடத்தி கொண்டே இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த போராட்டத்திற்கு தலைமை தாங்கி கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர் தோழர் காமராஜ் அவர்கள், அதே போன்று கட்சியினுடைய மாவட்ட குழு செயலாளர் தோழர் சி மூர்த்தி அவர்கள், CITயுடைய அருமை தோழர் ரெங்கராஜன் அவர்கள், கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர் தோழர் சம்சீர் அகமது அவர்கள், வடக்கு ஒன்றிய செயலாளர் தோழர் ஆர் காளியப்பன் அவர்கள், தீண்டாமை ஒழிப்பு முன்னணியினுடைய மாநில செயலாளர் தோழர் ஆர் பரமசிவம் அவர்கள், தீண்டாமை ஒழிப்பு முன்னணியினுடைய மாவட்ட தலைவர் பி ஞானசேகர் அவர்கள் மற்றும் அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய அன்பு தோழர்கள் சகோதரிகள் அனைவரும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். ஆகவே விரைவாக அந்த அலுவலர்கள் வந்தால் இந்த பணியை துவக்கி இந்த போராட்டத்தினுடைய கோரிக்கையை தமிழ்நாடு அரசும் Tiruppur மாவட்ட ஆட்சி நிர்வாகமும் நிறைவேற்றி தருவதற்கு இன்றைய நாளை ஒதுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.